இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, திராவிடம் அப்படிங்கிற ஒரு மைனர் குஞ்சி அப்படிங்கிறான். இவன் இன்னும் முன்ன எப்படி பேசிக்கிட்டு இருந்தான்? வட இந்தியருக்கு வந்து எதிர்த்தும் தமிழர்களுக்கு ஆதரவும் மாதிரி பேசிக்கிட்டு இருந்த நாயி இப்போ இந்த ஒரு நிகழ்ச்சியில் பார்த்தா பாரிசாலன் வந்து தமிழர்களுக்கு ஆதரவாக பேசுகிறான். இந்த நாய் என்ன பண்ணுது அப்படின்னா தமிழர்களுக்கு எதிர்மறையாக பேசுது. யார்? திராவிட மைனர் குஞ்சி. இதுக்கு தான் திராவிடத்தை நம்பாதீங்க அப்படின்ட்டு சொன்னது. கேட்டால் தமிழன் வந்து முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர் என்னமோ வெளியில் போகிறாங்க இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசு தெரிவிச்சுச்சான். அந்த மைனர் குஞ்சு நாய்கிட்ட கேட்குறேன், எந்த அரசு? அரசுங்கிற சொல்லு வந்து எதிரா நாயே? அரசுங்கிறதுக்கு எந்த சொல்லை எடுத்து நீ அரசுன்னு பயன்படுத்திக்கிட்டு இருக்க நாயே? தமிழ் சொல்லை ஏன் பயன்படுத்துகிற? புரிஞ்சிச்சா? தமிழ் சொல்லை பயன்படுத்தாமல் நீ அதுக்கு என்ன எந்த ஒன்றியம் அப்படி ஒன்றியம் இதெல்லாம் வந்து தமிழில் உண்டான ஒரு விஷயங்கள். ஏன் தமிழை நீ பயன்படுத்துகிற நாயே? அதுக்கு பதில் சொல்கிறா. கேட்டால் இத்தனை தமிழன் வெளில போகிறான்ட்டு அப்புறம் ஏன் தமிழை பயன்படுத்துகிற? ஓ மொழியில் சொல்லு. அப்போ எவ்வளோ ஒரு கீழ்த்தரமான எண்ணம் கொண்டவனாக இருக்கான் பாருங்க. அடுத்த பதிவில் வந்து வீரமணி ஏன் இங்கே தாலி எரிப்பு போராட்டம் பண்ணுறான், இதே வந்து ஏன் தெலுங்குல போய் இந்த தாலி எரிப்பு போராட்டத்தை பண்ணலை அப்படிங்கிறதுக்கு உண்டான காரணத்தை வந்து நான் சொல்கிறேன். இதை தமிழச்சிங்க வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். புரிஞ்சிச்சா? இங்கே வந்து தாலி எரிப்பு போராட்டம்னு சொல்லி இந்த நாய் எவ்வளோ விஷயங்கள் பண்ணுது அடிமைத்தனம்னு. ஏன் இதே நாய், இது தெலுங்கு நாய் தானே, ஏன் இது தெலுங்கு தேசத்தில் போய் பண்ணலை இந்த நாய்? யோசிங்க, சிந்திங்க. முதல்ல தமிழர்கள் வந்து இதை சிந்திக்கணும். இந்த நாய் தாலி எரிப்பு போராட்டம் பண்ணுறதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய சூழ்ச்சி இருக்குங்கிறது தெரியுமா? எதை இவன் வச்சுக்கிட்டுங்க அதை தமிழர்கள் வாழ்கிற பகுதியில் செய்கிறான் தெரியுமா? என்ன காரணம்னு தெரியுமா? அதுக்கு உண்டான முழு பதிவையும் நான் அடுத்த இதில் போடுறேன். இந்த திராவிட நாயை ஒருபோதும் தமிழர்கள் வந்து நம்பாதீங்க. ஏன்னா இது கழுத்தறுக்கிற கூட்டம். இதுலேருந்து வெளிப்பட்டு நம்ம வாழ்கிறதுக்கு உண்டான விஷயங்களை மட்டும்தான் பார்க்கணும். புரிஞ்சுச்சிங்களா? இன்றைக்கி ஆரியம் திராவிடம்னு சொல்லிட்டு கடைசியில் அவங்க ரெண்டு பேரும் வட இந்தியனோட சேர்ந்துக்கிட்டு வட இந்தியனுக்கு ஆதரவாக பேசுகிறான் பார்த்தீங்களா? தமிழ் இங்கேருந்து போகிறான்னா இது ஒன்றிய அரசு கொடுத்த டேட்டாவான். எந்த நாய் யாருக்கு டேட்டா கொடுக்குது? ஆ, அந்த அரசுங்கிற சொல்லே வந்து தமிழுங்கிற நீ தமிழை எடுத்து பேசிக்கிட்டு அப்புறம் என்ன ஒன்றிய அரசு மைய அரசு? உங்களுக்கெல்லாம் வாழ்வியல் நெறினா அரசு உடைமைனா என்னன்னு தெரியுமா? ஆ, நீ எல்லாம் வந்து தமிழன்ட்ட வந்து அரசியலை பற்றி பேசிக்கிட்டு இருக்க, திருட்டு நாய்களா. அடுத்த பதிவில் இந்த திராவிடத்தை வச்சு கிளி கிளின்னு கிழிக்கிறது தான் வேலையே.